Dream India Education YouTube சேனலை சார்ந்த அனைத்து பார்வையாளர்களுக்கும், மாணவர்களுக்கும், பெற்றோர்களுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும் பணிவான வணக்கங்கள். ஒரு முறை நம்முடைய இறையன்பு ஐஏஎஸ், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி இறையன்பு அவர்களிடத்தில் அவருடைய நண்பர் ஒருவர் சொன்னார். அதாவது என்னுடைய பெண் வந்து அவங்களுடைய பெண்ணை பற்றி அந்த ஒரு ஒரு பல்கலைக்கழகத்தை பற்றி ரொம்ப உயர்வாக சொன்னாராம். என்ன அப்படின்னா, என்னுடைய பெண் வந்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வந்து முதுகலை பட்டம் படி படிச்சிட்ருக்கா. ஒரு பரீட்சை அப்போ அவரால் அவளால் வந்து அந்த பரீட்சைக்கு தேர்வுக்கு போக முடியாமல் ரொம்ப சிரமமாயிடுச்சு. அதுக்காக வருத்தப்பட்டு என்னுடைய மகள் வந்து அவங்களுடைய பேராசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதினாங்களாம். என்னால் என்னுடைய உடல்நிலை முடியாமல் இருப்பதால், உண்மையாகவே என்னுடைய உடல்நிலை முடியாமல் இருப்பதால் தேர்வு எழுத முடியவில்லை, மன்னித்து விடுங்கள் அப்படின்னாராம். அதுக்கு அந்த பேராசிரியர் சொன்னாராம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நம்ம காலேஜில் தான் உடனே மறு எக்ஸாம் இருக்கு இல்லையா, உடனே அடுத்து வராதவங்களுக்கு இன்னொரு எக்ஸாம் வைப்போம், நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த மாணவி சொன்னாங்களாம், அதாவது மன்னிச்சிருங்க சார், அதாவது எனக்காக நீங்கள் ரெண்டு கொஷின் பேப்பரை வந்து நீங்கள் என்னால் நீங்கள் ரெண்டு கொஷின் பேப்பர் தயாரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆயிட்டீங்க அப்படின்னாராம். அதாவது என்னென்னா, இப்போ ஏற்கனவே எழுதிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு கொஷின் பேப்பர் எடுத்துட்டாங்க, மீண்டும் இந்த பா இந்த பொண்ணுக்காக மட்டும் ஒரு தேர்வு வைக்க போகிறாங்க, அதுக்காக இன்னொரு கொஷின் பேப்பர் எடுக்க வேண்டிய வேலையும் உங்களுக்கு சேர்ந்து வந்துருச்சு, ரெண்டு கொஷின் பேப்பர் நீங்கள் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கு நான் தான் காரணம், ரொம்ப வருத்தமாக இருக்குனாராம். அதுக்கு அந்த பேராசிரியர் சொன்னாராம், அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, கௌரவ கோட்பாடு, நம்ம கல்லூரிக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குது, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து உங்கள் கூட படிக்கக்கூடிய சக மாணவர்களிடத்துல நீங்கள் எழுதின அந்த பரீட்சையினுடைய கேள்வித்தாளை நீங்கள் கேட்க மாட்டீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது உங்கள் மேலே, அதனால் நீங்கள் உங்களுக்கு நான் அந்த கொஷின் பேப்பரை பேப்பரையே தான் தரப்போகிறேன், நீங்கள் அதான் எழுத போகிறீங்க அப்படின்றதையும் சொன்னாராம். இது வந்து என்னென்னா, இதுதான் வந்து கௌரவ கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, பக்கத்திலே நமக்கு தேவையான பொருள் இருந்தாலும் கூட, எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட, அதை வந்து திரும்பி பார்க்காம, அது நம்ம அது தேவைன்னு எதிர்பார்க்காம, நம்முடைய சொந்த முயற்சியில நமக்கு என்ன தெரியுமோ நம்ம அதை மட்டுமே நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சிறப்பாக வர முடியும் எந்த ஒரு விஷயத்துலையும். இதை எதுக்கு அவர் சொன்னார் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு உலகம் முழுக்க ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், எந்த மாதிரியான துறைகளாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்கள். ஏன் அந்த மாணவர்கள் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய நேர்மையும் திறமையும் மன உறுதியும் நம்பிக்கையும் தான் காரணம். அந்த கௌரவ கோட்பாடு தான் அதுக்கு காரணம். கௌரவ கோட்பாடு அப்படின்னா என்னன்னா, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு கேள்வி பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அதே கேள்வி தான். எனக்கு முன்னாடியே அவங்க வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒரு பரீட்சை எழுதிட்டாலும் கூட அந்த கொஷின் பேப்பரையே வாங்கி நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் நான் அந்த எக்ஸாம் எழுத மாட்டேன்.
கேட்கவே மாட்டேன். நே நேற்று உங்களுக்கு என்ன பரீட்சை நடந்துச்சு, அந்த பரீட்சைக்கான கேள்வித்தாளை கொடுங்கன்னு நான் கேட்க மாட்டேன். அந்த அளவுக்கு வந்து மாணவர்களை திறமையாகவும் மன உறுதியோடும் தைரியத்தோடும் தேர்வுகளை எதிர்கொள்ளுகிற ஒரு திராணியோடும் அவர்கள் உருவாக்குகிறார்கள். ஆகவே தான் இது போன்ற பல்கலைக்கழகங்களிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் மிகப்பெரிய லட்சியங்களையும் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரங்களையும் அடைகிறாங்க அப்படின்னு அவர் வந்து நண்பர் வந்து ஐஏஎஸ் இறையன்பு அவர்களிடத்துல சொன்னார். எவ்வளோ உண்மையான வார்த்தை பாருங்க. நன்றி.